கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? மற்றவங்க நமக்கு ஏதாவது ஒன்று செய்யும் போது கோவப்படுறோம். ஆனால் அதே தொல்லையை தான் நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்குறோம். மற்றவங்க நமக்கு எதை செய்ய விரும்புகிறோமோ அதை தான் நம்ம மற்றவங்களுக்கும் செய்யணும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். மத்தேயு 7:12. ஆதலால் மனுஷர் உங்களுக்கு எதை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இதுவே நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனமும் ஆகும். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? மற்றவங்க நமக்கு எதை செய்யணும் அப்படின்னு நம்ம விரும்புகிறோமோ அதை தான் நம்ம மற்றவங்களுக்கு செய்யணுமா. ஒரு குட்டி பையன் இருந்தான். இவன் பள்ளிக்கூடத்துக்கு போய் எல்லாரோடையும் நல்ல சகஜமாக சந்தோஷமாக பழகுவான். இவனுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருந்தது. யாராவது ஏதாவது ஒரு பொருள் வச்சிருந்தாங்கன்னா அதை அவன் அவங்களுக்கு தெரியாம எடுத்துருவான், அவனுக்கு பிடிச்சிருந்தா. இந்த பழக்கம் அவனுக்கு இருக்குதுன்னு பலருக்கு தெரியும் அவனுடைய வகுப்புல. ஒரு நாள் இவன் அழகான ஒரு ஷார்ப்னரை பள்ளிக்கு எடுத்துட்டு வந்தான். இவனுடைய தோழன் ஒருவன் யோசிச்சான், இன்னைக்கு இவனுக்கு நல்ல பாடம் புகட்டணும் அப்படின்னு. அதனால மற்ற நண்பர்களுடைய உதவியோட அவன் அந்த ஷார்ப்னரை எடுத்து ஒளிச்சு வச்சிட்டான். குட்டி பையனுக்கு ரொம்ப கவலை, ஐயோ என் அழகான ஷார்ப்னரை காணோன்னு அழுதுகிட்டே தேடினான். அவனுடைய தோழர்களும் அவனுடைய சேர்ந்து தேடினாங்க. கடைசியில் இந்த பசங்க ஒளிச்சு வச்ச இடத்துல இருந்து அந்த ஷார்ப்னரை கண்டுபிடிச்சிட்டான் இந்த குட்டி பையன். அதை எடுத்துட்டு அவன் சந்தோஷமா வீட்டுக்கு போனான். போகும்போது அவனுக்கு ஒரு சிந்தனை, நம்ம இன்னைக்கு பட்ட கஷ்டம் தானே மற்றவங்களுக்கும் இருக்கும், நம்ம அவங்க பொருட்களை எடுக்கும்போது. அடுத்த நாள் அவன் எல்லா பொருட்களையும் எடுத்துட்டு வந்து தன்னுடைய நண்பர்கள் கிட்ட கொடுத்துட்டான் மன்னிப்பு கேட்டு. இது கொஞ்சம் கஷ்டமான செயல்தான், ஆனால் அவன் தைரியத்தோட அதை செய்தான். நம்மளும் மற்றவங்க நமக்கு எதை செய்யணும்னு நினைக்கிறோமோ அதையே மற்றவங்களுக்கு செய்யணும். அடுத்த கதையில் சந்திப்போம். Let